இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாய நட்சத்திரம் மீனராசி முடக்கம். ஏன்னா இவர் வந்து புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி பிறந்திருக்கார். சூரியன் வந்து அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கிறது. அப்போது உத்திரட்டாய நட்சத்திரம் மீனராசி முடக்கம். குரு முடக்கு அப்படின்னு பார்த்துருக்கோம். இதில் குரு முடக்கெல்லாம் நான் தனியாக வீடியோவே போட்டிருக்கேன். குரு முடங்கி போனால் தந்தையார் ஜாதகருக்கு எதிராக திரும்புவார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்போம். தந்தையார் ஜாதகருக்கு உபயோகப்பட மாட்டார், எதிராக திரும்புவார், ஜாதகர் ஏமாற்றப்படுவார், விரக்தியில் வாழ்வார், நிலை இல்லாத சூழ்நிலையை உருவாக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம குருமுடக்கு வீடியோவில் பக்தி இன்ஃபினிட்டியில் பேசியிருக்கோம். நம்ம சேனல்லையும் இதை வந்து நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம்.
யாருக்கு குரு முடங்கி போகிறதோ அவருடைய தந்தையார் ஜாதகருக்கு உபயோகப்பட மாட்டார். தந்தையார் சொத்து கிடைக்காது. இவர் வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு தந்தையார் நினைக்க மாட்டார். தந்தையார் இருப்பார், ஆனா இவருக்கு உபயோகப்பட மாட்டார். தந்தையாரால பெருசா எதுவும் கிடைக்காது. தந்தையார் சொத்துக்கள், தந்தையாருடைய பொசிஷன், அவருடைய விஷயங்கள்லாம் வச்சு ஜாதகர் முன்னேற முடியாது. தந்தையாருடைய தகுதியை வைத்து, தந்தையாருடைய திறமையை வைத்து மகனுக்கு எதுவும் போய் சேராது.
இந்த குரு முடங்கி போய் லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ஆம் இடத்துல சிம்மத்தில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓம் நம சிவாய.